சுதாகர்கிட்ட வந்து கோபி வந்து சொல்கிறாங்க, எங்கே பாருங்க சம்மந்தி, என் பொண்ணை வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, நான் வந்து என் பொண்ணை என் வீட்டுக்கே அழைச்சிட்டு போயிருது அப்படின்னு சொல்லவும், அதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் இங்கே வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காதீங்க அப்படிங்கும்போது அப்போ சுதாகர் சொல்கிறாங்க, எங்கே பாருங்க சம்மந்தி, என் பையன் பண்ணுனது தப்பு தான், ஆனால் அதுக்காக அவன் அவன் இப்படியே இருக்க போகிறது கிடையாது, அவன் கண்டிப்பாக வந்து அவன் திருந்திடுவான், நான் சொல்கிறத கேளுங்க, இனியாவுக்கு இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது, நான் சொல்கிறத கேளுங்க, நீங்கள் வந்து தைரியமாக சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புங்க அப்படிங்கவும் அப்போ கோபி வந்து இனியாவை தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க. என்னம்மா இனியா, பேசாம என் கூட வந்துருமா, நீங்கள் இருக்க வேண்டாம் அப்படிங்கும்போது அப்போ இனியா சொல்கிறாங்க, அப்பா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுப்பா, இந்த குடும்பத்தில் உள்ளவங்க என்னை வந்து கொடுமைலாம் ஒன்றும் படுத்த ஒன்றும் இல்லை, ஆனால் நிதிஷ் தான் இந்த மாதிரிக்கு நடந்துகிட்டு இருக்கிறாரு, நிதிஷ் என்னை நல்லா தான்ப்பா வச்சிருந்தாரு, ஆனால் எப்போ ஆகாஷோட விஷயம் தெரிஞ்சிச்சோ அதுல இருந்து தான் அவர் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, கண்டிப்பாக அவர் மாறிடுவார்ப்பா, நீங்கள் வந்து என்னை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் கிளம்புங்கப்பா அப்படிங்கவும் ஆனாலும் கோபி வந்து மனசே இல்லாமல் தான் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே பாட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க, அங்கே ஒன்றும் இனியாவுக்கு பிரச்சனை இல்லையா கோபி அப்படிங்கவும் அப்போ பாக்கியாவும் கேட்குறாங்க, பேசாமல் இனியாவை நம்ம வீட்டுக்கே நீங்கள் அழைச்சிட்டு வந்திருக்கலாம்ல, அங்கே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படிங்கவும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவள் நல்லா தான் இருக்கிறா, சம்மந்தி வந்து இனியாவுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா பார்த்துக்கிடுதுன்னு சொல்லியிருக்கிறாரு, அது மட்டும் இல்லாமல் இனியாவை நான் கூட கூப்பிட்டேன், ஆனால் இனியா வந்து வரமாட்டேன்னு சொல்லிட்டா, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் ஆனது பார்த்தோம்னா கோபி வந்து அவங்க இனியா வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து சுதாகர் வந்து சொல்கிறாங்க, என்ன சம்மந்தி உங்கள் பொண்ணு நல்லா இருக்காளா இல்லையான்னு சொல்லி பார்க்கறதுக்காக காலையிலே கிளம்பி வந்துட்டீங்களா அப்படிங்கும்போது ஐயோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது இனியா வந்து ஆபீஸ்க்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பவும் அப்போ கோபி அங்கே நிற்கிறத பார்த்துட்டு அப்பா எப்போ வந்தீங்கன்னு சொல்லி கேட்கும்போது இப்போ நம்ம வந்து அப்படிங்கிறாங்க. சரி வா நானே உன்னை கொண்டு ஆபீஸில் கொண்டு விடுறேன் அப்படிங்கும்போது அப்போ சுதாகர் சொல்கிறாங்க, எங்க பாருங்க சம்மந்தி, நீங்கள் சந்தேகப்பட்டுட்டு தான் நீங்கள் இந்த மாதிரிக்கெல்லாம் காலையிலே வந்துட்டு இருக்கிறீங்க, அதனால நான் சொல்றதை கேளுங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இனி அவன் நான் நல்லபடியாகவே பார்த்துக்கிட்டது அப்படிங்கவும் அப்போ அங்கே நிதிஷ் தான் வராங்க. நிதிஷ் கிட்ட வந்து கோபி பேசுறதுக்காக போகும்போது நிதிஷ் வந்து முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க. எங்க மாப்பிள்ளை எங்க போறீங்க, வெளியே போறீங்கன்னா சொல்லுங்க, நானும் வந்து உங்களை வந்து டிரா பண்றேன் அப்படிங்கவும் உடனே நிதிஷ் சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, நான் ஜிம்முக்கு போறேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போறாங்க. உடனே சுதாகர் வந்து நினைக்கிறாங்க, நிதிஷ் ஏன் இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்கிறான், அவர்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறான், அதனால தானே அவர் இந்த மாதிரிலாம் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அப்போ கோபி இனியாவும் அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்போ சுதாகர் வந்து அவங்க ஒய்ஃப்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நிதிஷ் இப்படிலாம் பண்றது சுத்தமா எனக்கே பிடிக்கல, எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, அப்ப அவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லும் போது என் பையன் அதெல்லாம் கரெக்டா தான் பண்ணிட்டு இருக்கிறான், நீங்க தான் இந்த மாதிரிக்கு ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் உன்னையும் உன் பையனையும் திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் எரிச்சலோட இருக்கிறாங்க. அடுத்து கோபி வந்து இனியா கிட்ட சொல்றாங்க, இனியா உனக்கு இந்த வீட்டுல இருக்க பிடிக்கலன்னா சொல்லுமா, நம்ம பேசாம நம்ம வீட்டுக்கே போயிடலாம், நீ கஷ்டப்பட்டுலாம் இங்கே இருக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லவும் அப்போ இனியா சொல்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எப்படி நிதிஷ் வந்து என்னை புரிஞ்சுப்பாருப்பா அப்படின்னு சொல்லவும் இல்லைம்மா உன் வாழ்க்கையை நானே நாசப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க கோபி வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க.